பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னை சேதப்படுத்தாது. உன்னை ஒரு நாளும் ஆண்டவர் எந்த காரணத்தை கொண்டும் யாரும் சேதப்படுத்த விட மாட்டேன்னு சொல்லி இன்னைக்கு தீர்க்க தரிசனம் உன்னோடு பேசிட்டு இருக்காரு சகோதரியே. ஏசாயா இருபத்தி ஏழு மூணு, கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவனும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்வேன். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உன்னை சேதப்படுத்த நான் யாரையும் விடமாட்டேன்னு ஆண்டவர் சொல்றார். நிறைய நேரங்கள்ல நான் இப்படி ஆயிட்டனே, நான் செதஞ்சு போயிட்டனே, என் வாழ்க்கை செதஞ்சு போயிட்டு, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சே, என் வாழ்க்கை அழிஞ்சு போச்சே, என் வாழ்க்கை பிரிஞ்சு போச்சே, என் வாழ்க்கை கைவிட்டு போயிட்ட, என் வாழ்க்கை அவ்வளவுதான், அது சீரழிஞ்சு போச்சே, என் வாழ்க்கை ஒருவேளை காலியா போயிட்ட, என் வாழ்க்கை ஒருவேளை வேதனையில முடிஞ்சிட்ட, என் வாழ்க்கை அறுபட்டு போய்விட்டதே, யார் எனக்கு ஆறுதல், நான் எல்லா இதுலையும் சேதப்பட்டு போயிருக்கேனே, வேலையில சேதம், குடும்பத்துல சேதம், பிள்ளைகள் மத்தியில சேதம், எல்லா இடத்துலையும் சேதம். எனக்கு சேதம் தான் அதிகமா இருக்கு, பிரச்சனை தான் அதிகமா இருக்கு, என்ன அடிக்கடி எல்லாரும் காயப்படுத்திட்டு இருக்காங்க, அதனால நான் சேதமடைந்து விட்டேன். ஆண்டவர் சொல்றாரு, இனிமேல் உங்களை இரவும் பகலும் பாதுகாத்து கொள்ள போறாராம். இன்னைக்கு இந்த வசனத்தை விசுவாசி சகோதரி, ஆண்டவனோடு தான் பேசிட்டு இருக்காரு. எத்தனை நாள் இரவு நேரத்துல ஆண்டவரை இப்படி எல்லாரும் என்ன சேதப்படுத்துறாங்களே, எல்லாரும் என்ன அடிக்காங்களே, நீங்க கொஞ்சம் கண்ணோக்கி பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு அழுது எவ்வளவு நாள் கண்ணீர் வடித்திருப்பாய். உன்னை யாருமே கண்டுக்கல, உன்னை யாரும் சீண்ட கூட இல்லை, நீ சேதத்துல இருக்கிற, நீ உடைக்கப்பட்ட நிலைமையில இருக்கிற, நீ ஒருவேளை கலட்டி விடப்பட்ட நிலைமையில இருக்கிற, யாரும் இல்லை, வெறுமையா நிக்கிற. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை ஒரு நாள் நான் சேதப்படுத்த விட மாட்டேன், நீ தைரியமா இரு, உனக்காக நான் நிற்கிறேன் என்று சொல்லி ஆவியான தீர்க்க தரிசனமா எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார் சகோதரியே.